இப்ப யாரு ஹலீஃபா? உமர் பின் ஹத்தாப். அவர் ட்ரெஸ்ஸ பார்த்தா ஒட்டு போடப்பட்டிருக்கிறது. எங்க நாட்டுல ஹத்தரவன உப்புவனக்க பாகுன்ற ஒரு மன்னர் இருக்கிறார். அவர் 3 பேரை ஸ்ரீலங்காவிலிருந்து அனுப்புறார். ரசூலுல்லாவை கேள்விப்பட்டு. வாட்ஸ்அப் இல்ல, ஃபேஸ்புக் இல்ல, மைக் இல்ல, ரசூலுல்லாவை கேள்விப்பட்டு அனுப்புறார். இது நான் இஸ்லாத்திய வரலாறு இல்ல, ஸ்ரீலங்காவுடைய லேக்கனாரக்ஷக டிபார்ட்மெண்ட் ஆவண காப்பகம் காப்பாற்றி வைத்திருக்கக்கூடிய ஆவணம் இது. இந்த நாட்டில் வரலாறை படித்தவர்களுக்கு எல்லோருக்கும் இது தெரியும். 3 பேர் போனார்கள், அதிலே 2 பேர் மூத்தாகி விட்டார்கள். ஒரே ஒருவர் வந்தார், நடந்த சம்பவத்தை சொன்னார். அங்க போகிற நேரம் பெருமானார் மரணித்து விட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு இல்ல, ஹலீஃபா உமர். அவர் சொன்னார், உமர் என்று ஒருவரை சந்தித்தோம் என்றார். அவர் முஸ்லீமாக இங்கே வந்திருந்தார், அவர் ஷஹாதத்தை ஏற்றுக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், அப்படி ஒரு வரவேற்பு, அப்படி ஒரு அதாவது விருந்தாளிகளை சங்கைப்படுத்துது. அவர் எழுதினது இன்றைக்கும் இந்த நாட்டு வரலாறை படிப்பவர்கள்.